ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலை உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றார்கள். என் மூலமாக அதை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த varahi என்னுடைய ஆசீர்வாதங்கள், என்னுடைய உதவியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைகிறார்கள். ஏனென்றால் தேவையில்லாத கோபத்தினாலும் வெட்டியான வெட்டியான பேச்சுகளாலும் அதிகமாக நீ பேசிக்கொண்டிருப்பதாலும் உன்னுடைய வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறி நிற்கின்றது. உன்னுடைய தேவையில்லாத பேச்சுகள் தான் உண்மையான அன்பினை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அங்கே உறவுகள் எல்லாம் பிரிந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியும் அல்லவா? யார் மீது தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்று. குலதெய்வம் உன் மீது தவறு இல்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆனாலும் உனக்கு வந்த சூழ்நிலைதான் எத்தனை விஷயங்களையும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது உன்னோடு பேச, உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன்னுடைய மனதிற்கு நல்ல ஆறுதலை கொடுக்கவும் வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் அல்லமா நீ? உன்னுடைய குலத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் சற்று பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்கள் வேதனை மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் உன் மீது சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது. சில விஷயங்களை சில சில பேரிடத்தில் எல்லாம் நாம் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதை நீ நன்றாக உணர்ந்திருந்தும் சில சூழ்நிலையில் நீ செய்யாமல் விட்டுவிட்டாய். அது மட்டுமல்ல, உனக்கு இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்தது சில நய வஞ்சகர்கள். அந்த நய வஞ்சகர்கள் இடத்தில் பேசுவதற்கு மனம் இல்லாததால் தான் உன்னிடத்தில் வந்து பேச வேண்டும் என்று உன் குலதெய்வம் ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் சொன்னதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்கிறேன், நீ தெளிவாக கேள். நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னுடைய குலதெய்வம்தான். நான் தான் உனக்கான நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து வருகிறேன். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் அதிலே உனக்கு தடைகளை ஏற்படுவதும் இடைஞ்சல்களை கொண்டு வந்து கொடுப்பதும் அவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. இதற்கு முன்பு வரை அவர்களுக்கு எல்லாம் நான் நல்ல புத்தியை கொடுத்துதான் வழிகாட்டி கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர்களும் என்னுடைய குழந்தைகள் அல்லவா? நான் இப்படித்தான் அவர்களுக்கு நல்ல வழியை கொடுத்தாலும் ஆனால் அவர்களின் மன தீய வழியை தான் நாடி செல்கிறது. அவர்களுக்கு பல வாய்ப்புகளை தந்துவிட்டேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று என்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இத்தனை மரியாதை தான் வைத்திருக்கிறார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தியிருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களுடைய மனநிலை, அவர்களுடைய போக்கு எதுவும் உன் varahi க்கு பிடிக்கவில்லை, இந்த குலதெய்வத்திற்கும் பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவர்கள் தவறவிட்டு விட்டார்கள் அல்லவா? இனிமேல் நான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கும். இதற்கு முன்பு அவர்களுக்கு நான் சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனைகளை கூட, அது உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனை என்பதனை கூட நீ உணர்ந்து மறந்து விட்டார்கள். அவர்கள் என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக காட்டிக்கொள்ளவில்லை. எதுவும் தெரியாதது போல் அங்கே நல்லவர்கள் போல் நடித்து கொண்டு திரிகிறார்கள். இதற்கெல்லாம் நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி உன்னை ஒரு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கப் போகிறேன். உனக்கு தீயதை செய்தவர்களும் கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் மிகப்பெரிய அடியானது விழத்தான் போகிறது. நீ நினைக்கலாம், குலதெய்வம் தன்னுடைய குலத்தில் இருப்பவர்களுக்கு இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்க வேண்டுமா, மன்னிக்க கூடாதா என்று கூட நீ கேட்கலாம். நம்முடைய உடம்பில் ஒரு பாகம் கெட்டுவிட்டது என்றால் அதை உடலில் வைத்துக்கொண்டு உடலில் மற்ற பாகங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாதல்லவா? விட்டுவிட்ட ஒரு பாகத்தை உடலில் இருந்து வெட்டி விடுவதுதான் நல்லது. அப்படி ஒரு விஷயத்தை தான் உன் varahi நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய மனது நல்ல மனது, எல்லோருக்கும் நல்லதை செய்ய வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னையே அழிக்க வேண்டும், உனக்கு கெடுதல்கள் செய்ய வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் நீயாக மன்னித்தாலும் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னோடு உறவாடிக்கொண்டு இந்த நய வஞ்சக கூட்டம் தொடர்ச்சியாக ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீ ஒருபொழுதும் இரக்கப்படாதே. நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள், நீ செய்த உதவியை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்கள், நன்றி என்பதை இல்லாதவர்களிடத்தில் எப்படி நேர்மை இருக்கும், எப்படி உண்மை இருக்கும்? அவர்கள் தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களை எல்லாம் திருத்த வேண்டும் என்றால் அது தண்டனை இல்லாமல் நடக்காது. இவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுப்பாக இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் சில சம்ம சமயங்களில் பிரச்சனைகளை தருகிறது அல்லவா? மற்றவர்கள் உனக்கு கொடுத்த சாபம்தான் இப்படி கஷ்டங்கள் வருகிறது என்றெல்லாம் நீ நினைக்காதே. மற்றவர்களின் சாபங்களோ அவர்கள் செய்த தீவினைகளோ ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்களே முக்கிய காரணமாக இருக்கிறார்கள்.
அர்த்தமற்ற கோபங்களும் தேவையில்லாத பேச்சுக்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட்டு இப்போதுதான் உண்மையான வாழ்க்கை என்ன என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் வாழ வழி இல்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக இந்த varahi சந்தோஷத்தை ஒரு நாளும் வழங்கிவிட மாட்டேன். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்களாகவே நிச்சயமாக உணர்வார்கள். என் அன்பு குழந்தைக்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு நானே பொறுப்பு எடுத்துக்கொள்கின்றேன். நீ சந்தோஷமான மனநிலையை பெறப்போகிறாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் அதற்கான பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். அந்த நய வஞ்சக கூட்டம் உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். நல்ல உறவுகளும் உனக்கு தானாகவே வந்து அமையப் போகிறது. நீ மற்றொன்றையும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். மற்றவர்களை பழிவாங்க வேண்டும், மற்றவர்களை நீயாக தண்டிக்க வேண்டும் என்று எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. ஏனென்றால் அது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவித்து உன் மனதையே கெடுத்துவிடும். நீ நன்றாக வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொள்ளும். நீ செய்ய வேண்டியது உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் உன் குலதெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்துவிட்டு உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து வந்தால் போதும். இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற அந்த நயவஞ்சக கூட்டம் இனிமேல் உன் வாழ்க்கையில் தொடராதபடி ஒரு விஷயத்தை நான் செய்ய போகின்றேன். இவர்களுடைய மனநிலையெல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கிறது. உன்னுடைய குடும்பம் ஒற்றுமையை கெடுப்பதற்கு உன்னிடத்திலேயே நல்லவர்கள் போல நடப்பது நடிப்பதுமே இவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. இவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்களிடத்தில் சிக்காமல் இருப்பதே நல்லது. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன் குலதெய்வம் இனி உன்னை கைவிடாது, நிச்சயமாக காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டாய் அல்லவா? ஒருபோதும் உனக்கு துரோகத்தை செய்தவர்களும் இனி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தண்டனையை உன் குலதெய்வம் கொடுக்கத்தான் போகிறது. அவர்களை அப்படியே விட்டு வைக்கப் போவதில்லை என்பதனையும் மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான பக்திக்கும் உண்மையான அன்பிற்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இப்பொழுது நீ வருகின்ற சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு உன் குலதெய்வம் கொடுத்த சோதனைகள் என்பதையும் நீ மறந்து விடாதே. இன்று உன் varahi உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தக்கூடாது. அவரவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கான பலனை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல குணத்தையும் நல்ல பண்புகளையும் நல்ல விஷயங்களையும் நீ நாள்தோறும் செய்து வா. தீய மனிதர்களின் பழக்கம் இனி ஒருபொழுதும் உனக்கு வேண்டாம். ஒருவர் தீயதை செய்கிறார்கள், ஒருவர் கெட்டவர் என்று தெரிந்துவிட்டால் அவரிடமிருந்து நீ விலகி நிற்பதுதான் உன் எதிர்காலத்திற்கு நல்லது. என் அன்பு குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.